அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் குறிப்பறிதல். ஏற்கனவே குறிப்பறிதல் என்ற ஒரு அதிகாரத்தை ஐயன் பொருட்பாலில் கொடுத்திருக்காரு. அது வந்து எதிரியினுடைய குறிப்பை கண்களை பார்த்து குறிப்பை எப்படி அறிந்து கொள்வது என்று. இது காதலியினுடைய கண்களை பார்த்து குறிப்பை எப்படி அறிந்து கொள்வது என்று இன்பத்துப்பாலில் காமத்துப்பாலில் ஐயன் கொடுக்கிறார். குறள் எண் ஆயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு. கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தின் செம்பாகமன்று பெரிது. களவு பார்வை பார்க்கக்கூடிய அந்த சிறு பார்வை என்பது இன்பத்தினுடைய செம்மையான பகுதியை அல்ல, சரிபாதியை அல்ல தருகிறது, அதைவிட பெரிதாக தருகிறது. The little cheeky sight of the lady is not giving pleasure even more. இதற்கு என்னுடைய துழிப்பா, பெண்ணின் சிறு திருட்டு பார்வை இன்பத்தின் பாதிக்கு மேல். பெண்ணின் சிறு திருட்டு பார்வை இன்பத்தின் பாதிக்கு மேல். எல்லாருமே பொதுவாக சிறுவைகள் பேசுறது வந்து சைட் அடிக்கிறியா அப்படின்னு கேட்கறது. அது ஆணுக்கும் கேட்பாங்க, பெண்ணுக்கும் கேட்பாங்க. ஆண் சைட் அடிக்கிறது பாத்தீங்கன்னா அந்த கடைக்கண் பார்வையில இருக்காது, நேருக்கு நேரம் வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். பெண் சைட் அடிக்கிறது எப்படிங்கிறதா இங்க வந்து ஐயன் சொல்றாரு. கடைக்கண் பார்வைன்னு சொல்லுவோம், இப்படி ஓரப்பார்வை பாக்குறது. இன்னொன்னு என்னன்னா, நேரா பார்த்தா கூட முழுசா கண்ணை திறந்து பார்க்காம ஒரு கண்ணை மட்டும் குறுகி ஒரு கள்ள பார்வை பார்க்கறது, ஒரு சிரிப்போட ஒரு கள்ள பார்வை பார்க்கறது. அதுதான் இந்த கள்ள பார்வை அப்படின்னு ஐயன் சொல்றாரு. சிறு கண் கொள்ளும் பார்வை அது. அந்த நோக்கம் எப்படி இருக்குதா, காமத்தினுடைய சரிபாதி இன்பத்தை தருவதற்கு மேலாக தருகிறது. செம்மையான பகுதிக்கு, காமத்தின் செம்மையான பகுதிக்கு மேலாக இன்பம் தருகிறது அப்படின்னு சொல்றார். காமத்துல வந்து என்ன நடக்குன்னு தெரியும், அதுல இந்த பார்வை கொடுக்கிற அந்த இன்பம் இருக்குல்லவா, என்ன பார்வை உந்தன் பார்வை, இடை மெலிந்தாள் இந்த பாவை, என்னை மறந்தேன் இந்த பார்வை. அப்படி அந்த பார்வை கொடுக்கிற இன்பம் வந்து அந்த காம விளையாட்டுல வந்து பாதிக்கு மேல் அது முக்கிய பங்காற்றுது. அது இல்லாம எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட இப்ப உடல் உறவு கொள்ளும் பொழுது ஃபோர் பிளே என்று நிறைய சொல்கிறார்கள். அந்த ஃபோர் பிளேல ஒன்றாக இதை கருதலாம். செக்ஸ் எஜுகேஷன் அது ஃபோர் பிளேல ஒன்றாக இதை கருதலாம். அப்படி அந்த கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம், அது வந்து இன்பத்தை தருகிறது, அதற்கு பாதிக்கு மேல் தருன்னு சொல்றாரு. இதுல வந்து ஐயா என்ன சொல்றாருன்னா, செம்பா செம்பாகம் அன்றுன்னு சொல்லி நிறுத்திட்டார். அப்புறம் தான் பெரிது அப்படிங்கிறார். சில பேர் நம்மகிட்ட வந்து கேட்பாங்க, சொல்லுவாங்க, சார் நீங்க வந்து ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன், அதுக்கு மேல இருக்கீங்க அப்படிம்பா. நம்ம சில பேர்த்துட்டு சொல்லுவோம், நீங்க சூப்பரா வேலை செய்றீங்கன்னு சொல்ல மாட்டேன், அதுக்கு மேல அப்படின்னு சொல்லுவோம். சில படங்கள்ல கூட அதுக்கு மேல அதுக்கு மேல அப்படின்லாம் வரும். கவிப்பேரரசு வைரமுத்து அவங்களுடைய தாயார் மறைந்த பொழுது நான் சென்று ஒரு இரங்கல் கவிதை அவர் முன்னால் வாசிக்க முடிந்தது. அடுத்த நாள் சென்ற பொழுது அதற்கு பிறகு அவர் எனக்கு ஒரு புலனத்தில் செய்தி அனுப்பியிருந்தார். தங்களின் வருகைக்கும் எனக்கு தந்த ஆறுதலுக்கும் நன்றி என்ற சொல்லை விட பெரிய சொல்லாக எடுத்து கூற விழைகிறேன் அப்படிங்கிற பொருள்பட ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிச்சிருந்தார். நன்றி சொல்றது பெரிய விஷயம், அதுக்கும் மேல சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்றார். நானும் அவரை பத்தி ஒரு கவிதை எழுதும்போது, உங்களை யார் கவிப்பேரரசு என்று சொன்னது, அதற்கு நீங்கள் தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொன்னேன். கூட்டமே அப்படியே அரண்டு போச்சு. அவர் முகத்துல ஒரு சிரிப்பு இருந்துச்சு, ஏன்னா அதுக்கு மேல ஏதோ சொல்ல போறேன் அப்படின்னு தெரிஞ்சது. உங்களுக்கு சரியான பெயர் தமிழ் பேரரசு, கவி பேரரசு அன்று. ஏன்னா நீங்க கவிதையை மட்டும் நீங்க வந்து எழுதிருக்கீங்கன்னு சொல்ல முடியாது. எத்தனையோ தன்னம்பிக்கை கட்டுரைகள் எழுதியிருக்கிறீங்க. உங்கள் திரைப்பட பாடல்களில் எவ்வளவோ நாடகத்தை நடத்தி இருக்கிறீர்கள். அற்புதமான ஒரு முதலிரவு காட்சி நெஞ்சினிலே நெஞ்சினிலே என்ற ஒரு பாடலில் எழுதியிருப்பார். அதே மாதிரி சிறுமுகையே சிறுமுகையே அந்த பாடலிலும் நறு நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய் செவ்வரி ஓடிய என்ற அந்த பாடல் வரும். அது ஒரு முழு நாடகம். இப்படி இயல், இசை, நாடகம் என்ற மூன்றையுமே ஆட்சி செய்யும் நீங்கள் ஒரு பேரரசர். கவி பேரரசர் மட்டும் என்று அழைத்து உங்களை நான் சுருக்க விரும்பவில்லை, தமிழ் பேரரசு என்று அழைக்க விடுகிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி தான் ஐயன் இந்த குரலை வந்து வைக்கிறார். அந்த பார்வைங்கிறது காமத்தினுடைய சிறப்பான பெரும்பகுதின்னு சொல்ல மாட்டேன், அதை விட பெருசுன்னு சொல்றேன் அப்படின்னு ஐயன் சொல்றார். கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தின் செம்பாகம் அன்று பெரிது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திருவிழிக்கும் சேலம், கள்ளக்குறிச்சி நாள்தோறும் நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.